ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பிசினோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. முருங்கை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதனோட இலை, வேர், பூ, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே வந்து மருத்துவ குணம் கொண்டது தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முருங்கை பிசினில் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் வந்து நிறைஞ்சி இருக்குது. இந்த முருங்கை பிசினில் நம்ம எடுத்துக்கிறதுனால இதை எடுத்துக்கிடும் போது நம்ம அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு இது உதவுதுங்க. முருங்கை இலை, முருங்கை காயை பயன்படுத்துகிற அளவுக்கு நம்ம அந்த முருங்கை பிசினை பயன்படுத்துகிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா முருங்கை இலையிலையும் முருங்கை காயிலையும் உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும். ஆனால் முருங்கை பிசினோட ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் வந்து நம்ம இதை பயன்படுத்திருக்க மாட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலத்தில் அந்த முருங்கை பிசின் பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் முருங்கை பிசின் அதிகமாக இருக்காதுங்க. இந்த முருங்கை பிசின் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன நன்மைகள் இருக்குது, இதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கால்சியம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து இந்த முருங்கை பிசினில் அளவுக்கு அதிகமாக இருக்குதுங்க. இது மனித உடல் நலத்துக்கு தேவையான அனைத்து ஆரோக்கிய நன்மைகளும் கொண்டது. மரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்குங்க. அதை எடுத்து காய வச்சு பொடி பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அதை இந்த பொடியை ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் வந்து அடைச்சி வச்சுக்கோங்கங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பயன்படுத்தணும்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பசும்பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு இந்த முருங்கை பிசின் பொடி வந்து நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி நாட்டு சக்கரை வந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியதான் இந்த முருங்கை பிசினுங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை பிசின் பவுட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். முருங்கை பிசின் கிடைக்கிறவங்க அதை எடுத்து நீங்கள் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் முருங்கை பிசின் பொடி அப்படின்னு கிடைக்கும், நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கிடலாங்க. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையை வந்து தரக்கூடியது. அதே மாதிரி மனதையும் வந்து நல்ல வலிமையாக்கக்கூடியதுங்க. இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது முகம் பளபளப்பாக மாறும், உடலுமே நல்ல கட்டுக்கோப்பாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போல்லாம் இளம் வயதிலேயே தலைமுடி நரைச்சிருது. அதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து தடுக்கப்படுங்க. ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கண்ட்ரோல் ஆயிருங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே வந்து நரைச்சிருது இல்லையா, நீங்கள் இந்த முருங்கை பிசினை பயன்படுத்தும் போது உங்களுக்கு முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளருங்க. நரை முடின்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஸோ அதனால் வந்து இள வயசில் நரைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த முருங்கை பவுடரை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அப்புறம் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உணவே மருந்து. அதனால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கிடணுங்க.
குழந்தைகளை வந்து நல்லா ஓடி ஆடி உங்கள் கண் முன்னாடி நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் ஓடி ஆடி நல்லா விளையாட சொல்லுங்கள். பெரியவங்களாக இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிக்கிறதுனால உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதும் இருக்கலாங்க. முருங்கை பிசின் நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான நன்மைகளை கொண்டது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து நல்லது இந்த முருங்கை பிசின். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.